தேவன் நாம் செய்யற நற்கிரியைகளுக்கு நம்மை பாராட்ட ஒருபோதும் மறப்பதே இல்லை. நிச்சயமா அவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மளை பாராட்டுவார். இன்றைக்கும் பிள்ளை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றவங்க தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பார். வியாதியா இருக்கிறவர்கள் நான் அவருடைய தழும்புகளால் குணமானேன் என்று சொல்லி விசுவாசித்து அதை அறிக்கையிடும் போது, அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வியாதியை மாற்றி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் விசுவாசிக்கிறவனை ஒருபோதும் மறப்பதே இல்லை. கர்த்தரை விசுவாசிக்கிறவன் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். இப்படிதான் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? இப்படிதான் வேதம் சொல்லுது. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடை.